அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Rudra Media யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமைக்கான தினசரி ராசி பலன்கள் மற்றும் பஞ்சாங்க விவரங்களை இங்கே காணலாம். இந்த நாள் தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகும். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் முக்கிய நேரங்கள். இன்று காலை ஏழு அஞ்சு மணி வரை சப்த சப்தமி திதி உள்ளது. அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்குகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தவரை காலை ஏழு ஏழு மணி வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பின் விசாகம் நட்சத்திரம் அமைகிறது. இன்று காலை ஆறு முப்பத்தி நாலு வரை சித்தயோகமும் காலை ஏழு ஏழு வரை அமிர்தயோகமும் உள்ளது. அதன் பிறகு யோகம் தொடங்குவதால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. நல்ல நேரம் மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. கவனமாக இருக்க வேண்டிய நேரங்கள். ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை முதல் பனிரெண்டு வரை. குளிகை பகல் ஒன்று முப்பது முதல் மூணு வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பற்றி காண்போம். முதலாவதாக மேசராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்ப விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறுவீர்கள். இருப்பினும் தேவையற்ற பிடிவாதத்தை தவிர்ப்பது மன அமைதிக்கு வழிவகுக்கும். நிதிநிலை சீராக இருக்கும். இரண்டாவதாக ரிஷபராசி நேயர்களே, இன்று தன்னம்பிக்கை உயரும் நாளாக அமையும். தகவல் தொடர்பு மற்றும் பேச்சுத்திறன் மூலம் நற்பெயர் எடுப்பீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். சோம்பலை தவிர்த்து சுறுசுறுப்பாக செயல்படுவது வெற்றியை தரும். மூன்றாவதாக மிதுனராசி நேயர்களுக்கு இன்று வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் திட்டமிட வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். உங்கள் பேச்சு மற்றவர்களை கவரும் வகையில் அமையும். பொருளாதார நிலை உயரும். பழைய கடன்கள் வசூலாகுவதற்காக வாய்ப்புகள் உண்டு.
கடகராசி நேயர்களுக்கு இன்று நிதி நெருக்கடிகள் குறைய தொடங்கும். புதிய தொழில்நுட்பங்களை கையாண்டு வேலைகளை எளிதாக்குவீர்கள். உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். சிம்ம ராசி நேயர்களே, இன்று எதிலும் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். அவசரப்பட்டு எந்த முதலீடுகளையும் செய்ய வேண்டாம். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த பட்ஜெட் போடுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் சூழ்நிலை சூழல் நிலவும். kanni rasi நேயர்களுக்கு இன்று பணவரவு திருப்திகரமாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பொழுதை கழிப்பீர்கள். அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் இன்று முடிவடையும். பரம்பரை சொத்து விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று அரசு தொடர்பான காரியங்கள் தடையின்றி முடியும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். வெளியூர் பயணங்களின் போது ஆவணங்களை சரியாக சரிபார்த்து கொள்ளவும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமையும். நீங்கள் எடுத்த காரியங்களில் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். ஆன்மீக மற்றும் வழிபாட்டு பயணங்களில் ஆர்வம் காட்டும் நாளாக இது அமையும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான அறிகுறி தென்படும். தனுசு ராசி நேயர்களே, இன்று ஆரோக்கியத்திலும் பணியிலும் சமமான கவனம் தேவை. தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பிறர் சொல்லும் கருத்துக்களை கேட்டு அமைதி காப்பது சிக்கலை தவிர்க்கும். பொறுமையும் நிதானமும் இன்று உங்கள் தாரக மந்திரமாக இருக்கட்டும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரத்தில் கூட்டாளிகளின் லாபம் பெருகும். நிலம் அல்லது வீடு தொடர்பான முதலீடுகளில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தினரின் நம்பிக்கையை பெறுவீர்கள். புதிய தொழில் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது கவனம் தேவை. கும்பராசி நேயர்களுக்கு இன்று பொறுப்புகள் கூடினாலும் அதை செய்வனே செய்து முடிப்பீர்கள். நேர மேலாண்மை மிகவும் அவசியம். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும் வகையிலான சம்பவங்கள் நடைபெறும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். பயணத்தில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்துவது செயல்படுவது அவசியம்.
வழிபாடுகளில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்க ராசியை சொல்லுங்க. Rudra Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க ஆன் பண்ணிக்கோங்க. நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். Rudra Media சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.